அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் ஐயா.
நீங்கள் யார், எந்த ஊருன்ற ஒரு அறிமுகம்.
நான் நான் வெள்ளையம்மா வரேன். நான் பாரம்பரியமாக அந்த விவசாயம் தான் பண்ணிக்கிருக்கேன். கருசாமி தேவர் வேறு, தவிச்சு தேவர் மையன், தெய்வம் என் பேர்.
ஓ
விவசாயம் தான் பண்ணுறேன். விவசாயத்தை வச்சு தான் பொழப்பே ஓடிக்கிருக்கு. நாலஞ்சு தலைமுறையாக விவசாயத்தை தான் பார்க்குறேன். வேறு வழி எங்களுக்கு தெரியாது.
சரிங்கண்ணா, நீங்கள் என்ன பயிர் பண்ணியிருக்கீங்கண்ணா?
கத்திரி பண்ணிருக்கேன், ஊடு வாழை போட்டிருக்கேன், ஊட ஊட த இப்போ இது பெலா மரங்கள்லாம் மர வகை நேராக ஊட போட்டிருக்கேன், பண்ணிக்கிருக்கேன்.
பலா. ஓகே ஓகே ஓகே. இப்போ கத்திரி வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே
கத் செலவுக்காக வீடு விவசாய செலவுக்கும் குடும்ப செலவுக்கு ஓட்டுறதுக்காக ஊடு பயிராக கத்திரி போட்டிருக்கேன்.
சரி ஊடு வேற கத்திரி போட்டிருக்கீங்க. ஆனால் இது வந்து சுண்டைக்காயில் ஒட்டு கத்திரி கத்திரிக்காய்ன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், ஒட்டுக்கட்டின கத்திரிக்காய் அது.
ஓகே.
இது வந்து வருஷம் நல்லா கூடுதலாக காய்க்கும், கூடுதலான வறட்சியை தாங்கும். விவசாயம் வந்து மற்ற பயிரை காட்டிலும் இது வந்து நோய் தாக்கத்தை நிறையா எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள கத்திரி இது. அதனால் அதை வாங்கி போட்டிருக்கேன். நான் தான் முத முத பண்ணிருக்கேன். தேனி மாவட்டத்தில் தேனி மாவட்டத்தில் முத முத ஒட்டு கத்திரி ஒட்டு கட்டினதில் சுண்டைக்காயில் ஒட்டு கட்டின கத்திரிண்டா நான் தான் முத முத பண்ணிருக்கேன்.
இந்த ஏரியாவில் நீங்கள் தான் முத முத பண்ணியிருக்கீங்க.
நல்லா இருக்குது, நல்லா வரவு வரவு வருது.
நடவு பண்ணி எவ்வளோ நாள் அண்ணா வரும்?
இது வட நடவு பண்ணி நாற்பது நாளில் காய் வந்துடும். வந்தால் ஒரு ஒன்றரை வருஷத்து வரைக்கும் காய்க்குது இது ஒட்டு கட்டினதுனால.
நம்ம தோட்டத்தில் எவ்வளோ நாள் இப்போ காய்ச்சிருக்கு?
இப்போ நான் வந்து ஒரு நாலு அஞ்சு மாதமாக காய் பிடிங்கிட்டு இருக்கேன்.
ஓகே,
நடவு நட்டு ஆறு மாதம் ஆச்சு.
ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கீங்க. கீழே ஒன்று இருக்குது, இது மேலே ஒன்று இருக்குது.
ஆமாம் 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 ரெண்டு வாட்டா போட்டிருக்கேன்.
ஓ
நல்லா இருக்குது, வரவு நல்லா வருது. எனக்கு எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது. இப்போ எல்லாம் ஆர்கானிக்கில் தான் நான் பண்ணிக்கிருக்கேன். மருந்து போய் கேட்டால் கடையில் மருந்து கடையில் கேட்டால் நாலு டேங்கி கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்ன்றாங்க. நம்ம கேட்டோன்னே டேங்கி மருந்து கொடுக்கு வந்து அடிக்கிறவனை கொடுக்கு வந்தால் அவன் ஒரு வேலை டேங்கிக்கு முப்பது ரூபான்றான். அதனால சமாளிக்க முடியாது. ஆர்கானிக்லேயே பண்ணியிருக்கேன். இயற்கை விவசாயமாக பண்ணிருக்கேன். நல்லா இருக்குது, இயற்கை விவசாயமாக பண்ணிருக்கேன்.
இப்போ மார்க்கெட்டுக்கு காய் கொண்டு போகிறீங்களா, நார்மல் கத்திரிக்காயே வருது, இந்த கத்திரிக்காயே வருது, இதுக்கு அதுக்கு வித்தியாசம் எப்படி இருக்கு?
ஆமாம், இது வந்து இயற்கையாக போகிறதுனால தெரிஞ்சவங்களுக்கு இது மரியாதை நல்லா இருக்கும். தெரியாதவங்க அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியாதுல்ல.
இல்லை கலர் வித்தியாசத்தில் இது முப்பது ரூபா போகுது, அது இருபது ரூபா போகுதுன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஆமாம் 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 இது முப்பது ரூபா போகுது, அது வந்து இருபது ரூபா போகுது.
நான்
அது இயற்கையாக வர்றதுனால நல்லா இருக்குது. காயவும் புழுவடி அது இல்லாமல் நல்லா இருக்குது.
இல்லை அந்த சுண்டைக்காயில வர ரூட் ஸ்டாக் வந்து சத்தம் நிறைய எடுத்து கொடுக்குமோ?
நிறையா சத்து இருக்குது இதில், நிறையா நல்லா இருக்குது. இதில் அனுபவம் வந்து சாப்பிட்டு பார்த்தவங்க இது இதவே விரும்பி வராங்க. ஒரு தடவை மார்க்கெட்டில் காய் வாங்கிட்டாங்கன்னா இந்த காயை தான் நம்மகிட்ட கேட்டே வந்து வாங்கி போகிறாங்க.
கத்திரிக்காய் டேஸ்ட் நல்லா இருக்கு.
அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குது.
கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் வே வேர் நோய் தான், வேர் தாக்கல் தான் அதிகமாக ஏற்படும். இந்த சுண்டைக்காயில் ஒட்டும் போது அந்த வேர் தாக்கல் எப்படி இருக்கு?
வேர்த்தாக்கள் இல்லை இல்லை வேர்த்தாக்கள் தான் பாருங்கள், தலை தலைன்னு இருக்குது.
இல்லை.
ஒரு செடிக்கு ஒரு கொப்புக்கு ஒரு பூவுக்கு ஒரு இதுக்கு நாலு பூ அஞ்சு பூ இருக்குது எல்லா இடத்துலையுமே. இந்த மாதிரி மற்ற கத்திரிகளில் வராது. இயற்கையற்ற கத்திரிக்கைக்கு வராது. இது இயற்கையோடு ஒன்றி போன கத்திரி.
சரிங்கண்ணா.
அதனால் இது வந்து அதிகபட்சமான காய் அதிகபட்சமாக பிடிக்குது. இயற்கையில் வெயில் அதிகபட்சமாக தாங்கக்கூடியது. வறட்சியை புழு பூச்சி கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது.
இப்போ கத்திரிக்காய் நார்மலாக பார்த்தீங்கன்னா அரிப்பு அதிகமாக இருக்கும், சுனையும் இருக்காது,
இதில் அது வராது, சுனையே இருக்காது. அந்த சுண்டைக்காயில் கட்டின ஒட்டு கட்டினதுனால இதில் சுனை இருக்காது.
சுனை இருக்காது. இப்போ நம்ம சாப்பிட்றோம், நமக்கு சுனை இல்லாமல் போயிருமா?
இல்லை இல்லை, இது வீரியம் அதிகமாக இருக்கும். சுண்டைக்காயோட பவரே உங்களுக்கு வந்து மனிதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது அது சுண்டைக்காயின்றது. அதோட ஒட்டு கட்டும்போது இதோட வீரியம் அதோட வீரியம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மக்கள் வந்து இதை விரும்பி சாப்பிட்டாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும்.
ஸோ உங்களுக்கு வசதி உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் இந்த கண்டை வாங்கி போட்டீங்க. நார்மல் மக்கள்லாம் என்ன பண்ண முடியும்?
இல்லை நார்மல் மக்களும் இதை செஞ்சுட்டாங்கன்னா இது ரெண்டு வருஷத்துக்கு காய்க்குதுல்ல.
ஆ
மற்ற செடி வந்து ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ஓஞ்சி போயிடும். இது ரெண்டு வருஷத்துக்கு காய்க்குது. நோய் இல்லாமல் வரும்போது மலட்டு செடி விழுகாது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குதுல.
ஸோ
அதனால இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு காய்க்கிறதுனால சம்சாரிக்கு நல்ல லாபம். இதை தெரிஞ்சுக்கிறணும், நம்ம சம்சாரியை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிறையா நடலாம்.
இதை இதை நடவு பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் மத்
ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இது வர வந்துக்கே இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரூபா காய் பிடிக்கே இருக்கலாம். நம்ம வாட்டுக்கு விவசாயத்தை பண்ணிக்கிட்டு நீட்டாக இருந்துக்கலாம். மற்றது ஆறு மாதத்தில் கொஞ்சம் மறுபடியும் உழுது பயிரிட்டு வேலை செய்யும்போது அதுக்கு ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் செலவு வேஸ்ட் செலவு வரும். இது ரெண்டு வருஷம் கட்டாயம் காய்க்குது.
இல்லை ட்ரிப்பு எப்படின்னா ட்ரிப்பு தான் இல்லை நேரடியாக பாய்ச்சுறீங்களா?
ட்ரிப்பில் தான் பண்ணுறோம் பூராமே ட்ரிப்பு தான். எங்கள் ஏரியா பூராமே தேனி மாவட்டம் முழுசாவே, தேனி மாவட்டம்னா எங்கள் குறிப்பிட்ட சின்னமனூர் ஏரியா மட்டும்தான் ட்ரிப்பில் தான் அதிகம்.
ம்
எல்லா விவசாயமும் ட்ரிப்பு தான் பண்ணுறோம். ட்ரிப்பு பண்ணுறதுனால மட்டும்தான் நாங்கள் அதிகபட்சமாக விவசாயம் பண்ண முடியுது.
ஸோ தண்ணி தண்ணி எப்படின்னா இதுக்கு தேவைப்படுது?
இல்லாட்டி பண்ண முடியாது. தண்ணி ரொம்ப கம்மி தான், ரொம்ப கம்மி தான். ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள், ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் தான் ட்ரிப்பில் தண்ணி வச்சிடும். வறட்சியை தாங்கி ஓட்டுறதுனால தான் நம்ம இது
இல்லை தண்ணி கம்மி தான் சொல்கிறீங்களா? நார்மல் கத்திரிக்கும் இதுக்கும் எப்படி? நார்மல் கத்திரிக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும்.
நார்மல் கத்திரிக்கு தினம் தண்ணி ஒன்று ட்ரிப்பில். இது வாரத்தில் ரெண்டு தடவை திருப்பி விட்டால் போதும், ரெண்டு தடவை திருப்பி விட்டால் போதும். அதே இது வந்து வேர் இருக்கிறதுனால கீரை போகிறதுனால ஆழமாக வேலை செய்யுது.
இந்த சுண்டக்காவோட வேர் கீழே போகிறதுனால
இது நிறையா மண்ணில் உள்ள சத்து பூரா எடுத்துக்கிறது. அதனால் இது நல்லா தான் காய்க்குது, நல்லா தான் இருக்குது.
உரம் உரம் மேலாண்மை எப்படி
உரம் வந்து நான் எப்பயுமே ஆர்கானிக் தான் பண்ணுறேன். இப்போ ரசாயனத்துக்கு நான் போகிறதில்ல. ரசாயனத்துக்கு போனோம்டா உள்ளளவுக்கு வந்தால் போதும்.
உள்ளளவு வந்தால் போதும்ன்றீங்க.
வருமானமே இல்லை. இது வரவு சம்சாரின்றது வந்து முதுகெலும்பு தானே, இந்தியாவோட முதுகெலும்பு எலும்பு தேஞ்சாத்தே விடும். அதனால் எனக்கும் இது பரவாயில்லாம் ஓட்டிக்கிறீங்க, நல்லா ஓடுது, நல்லா வருது, நல்ல வரவு, நல்ல வருமானம், செலவு ஐட்டம் கம்மி, நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ ஓ ஒன்ஸ் ஒரு நடவு பண்ணிட்டு அடுத்து வருமானம் மட்டும்தான்.
வருமானம் மட்டும்தான்.
அதாவது இயற்கை முறையில் பண்ணும் பட்சத்தில்
நாற்பது நாளையில் நாற்பது நாளையில் வரவு வந்துடும், குழிக்காய் விழுந்துடும். ஒரு அறுபது நாள்லேருந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடலாம் காயை. அறுபது நாள் எழுபது நாள்லேருந்தே மார்க்கெட்டுக்கு காயை அனுப்பிடலாம்.
மார்க்கெட்டில் தனி மதிப்பு இருக்குது.
தனி மதிப்பு இருக்குது இதுக்குண்டு ஒரு காய். இதுக்கு இது வந்து வாங்கி சாப்பிட்டவங்க, இந்த காயை வாங்கி சாப்பிட்டவங்க இந்த வாரம் வாங்கி சாப்பிட்டாங்க, அடுத்த வாரம் அந்த காய் இருக்கான்னு தான் வந்து கேட்டு வருவாங்க.
ஓ
அந்த மாதிரி நம்மகிட்ட வந்து விரும்பி வருவாங்க. மார்க்கெட்டில் காய் எடுக்கிற வியாபாரியவன் ஏன்னா அவர் காய் வந்து சான்ற மாதிரி ஒரு நேம் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன்.
இல்லை, நானே அதை லைவாக பார்த்துருக்கேன். நான் உங்கள் காய்க்கு நான் பார்த்துருக்கேன்.
ஆ, அதை நேம் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம்.
இன்னும் இன்னொரு பங்கில் போட்டிருக்கீங்களா? வாங்க அதையும் பார்ப்போம் நம்ம.
ஆ சரி, வந்து பாட்டு.
வாங்க.